அக்டோபர் இரண்டு காந்தியடிகள் பிறந்த நாளை முன்னிட்டு மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்த முடிவு செய்துள்ளதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் அறிவித்துள்ளார். பட்டியலின சமூகத்தின் இடஒதுக்கீடு உரிமையை நசுக்கும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்தும் பட்டியலின சமூகத்தின் இடஒதுக்கீட்டு அளவை அவர்களது மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒதுக்கிட வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உச்சநீதிமன்றத்தின் உள் ஒதுக்கீடு தீர்ப்பில் கிரிமிலேயர் வரையறையை திணிக்கும் திட்டத்தை எதிர்த்து ஒன்றிய அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும், அரசு பணிகளில் காலியாக உள்ள பின்னடைவு பணியிடங்களை தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், விசிக சட்டமன்ற உறுப்பினர்கள் சிந்தனை செல்வன், எஸ் எஸ் பாலாஜி, பனையூர் மு பாபு, துணை பொதுச் செயலாளர்கள் வன்னியரசு, எழில் கரோலின், முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்செல்வன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது ஆர்ப்பாட்டத்தில் பேசிய விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன், தமிழர் எழுச்சி நாளில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டு முன்மொழிவதுண்டு. கடந்த முறை சமூக நீதி, சமூகங்களின் ஒற்றுமை என்ற கருப்பொருளையும் இந்த ஆண்டு மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு என்ற பெயரில் கருப்பொருளை மையமாக கொண்டு முன்மொழிய உள்ளோம் என தெரிவித்தார். இதற்கு முன்பு வள்ளுவர் கோட்டத்தில் விஷச்சாராயத்திற்கு எதிராக நடத்திய போராட்டத்தின் போது மது ஒழிப்பு மகளிர் மாநாடு செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியார் பிறந்தநாள் அன்று நடத்தப்போவதாக அறிவித்திருந்தோம். ஆனால் தற்போது அக்டோபர் இரண்டு காந்தியடிகள் பிறந்தநாள் அன்று நடத்தப்போவதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்தார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
மேல்முறையீடு செய், மேல்முறையீடு செய்,
மேல்முறையீடு செய், மேல்முறையீடு செய்.
உச்ச நீதிமன்றத்தின்
உச்ச நீதிமன்றத்தில்
தீர்ப்பினை எதிர்த்து
தீர்ப்பினை எதிர்த்து
மேல்முறையீடு செய், மேல்முறையீடு செய்,
மேல்முறையீடு செய், மேல்முறையீடு செய்.
கிரிமி லேயர் என்கின்ற
கிரிமி லேயர் என்கின்ற
பொருளாதார அளவுகோலை
பொருளாதார அளவுகோலை
இடஒதுக்கீட்டில் திணிக்கின்ற
இடஒதுக்கீட்டில் திணிக்கின்ற
இடஒதுக்கீட்டில் திணிக்கின்ற
இடஒதுக்கீட்டில் திணிக்கின்ற
வழிகாட்டுதலை திரும்ப பெறு,
வழிகாட்டுதலை திரும்ப பெறு.
திரும்ப.